Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் ஐயா kantharaj அவர்கள். வணக்கம் சார். 2024 நாடாளுமன்ற தேர்தலானது முடிவடைந்து இப்போ பல்வேறு பொறுப்புகள் ஒரு ஒருத்தவங்களுக்கும் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ நிதிஷ் அவர்கள் ஒரு புறமும் chandrababunaidu அவர்கள் இன்னொரு புறமும் எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. rahulgandhi அவர்கள் அதை நீங்க இந்திய கூட்டணிக்கு வாங்க, கண்டிப்பாக நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ இப்போ இது வந்து பாஜகவிற்கு ஒரு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி இருந்ததுன்னா இந்த 5 வருஷமும் அடுத்த 5 வருஷமும் இதே கதை தான் நடந்துக்கிட்டு இருக்க போகுது. என்னைக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டா உருவாயிடுச்சோ, சரி சந்திரபாபு நாயுடுவும் nitishkumarும் இந்த பக்கம் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதே கழுத்தறுப்பை தான் இவங்களும் கொடுப்பாங்க. இப்போ உண்மையை சொல்ல போனாக்கா rahulgandhi நிம்மதியாக இருக்கார். குடைச்சல் பூரா modiக்கு தான். நித்தியகண்ட பூர்ணாயுசுன்னு எந்த நேரத்தில் இவங்க காலை வருவாங்களோங்கிற பயத்திலேயே உட்காந்துருக்காரு. இதை சொல்கிறாங்க, italyக்கு போனாரா அங்கே ஒரு நிமிஷம் கூட அவர் தூங்கலைங்கிறாங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோ நம்மளை கவுத்து விட்டாங்களோ இல்லையோங்கிற அந்த பயம் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆட்சியை நடத்துறதை விட எதிர்கட்சியாக இருக்கிறது பெட்டர். அது ஒரு வகையில் நீங்கள் வந்து சபாநாயகர் போஸ்ட்டுக்கு கேட்கறதே வந்து குடைச்சல் கொடுக்கறதுக்கு தான். இப்போ இன்னைக்கு இருக்கிற தொங்கு இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டில் சபாநாயகருடைய ரோல் மிகப்பெரியது. ஆட்சியை கவுந்துருச்சுன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். கூட இந்த அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி போயிடுச்சு, ஆகவே மந்திரி சபை கலைக்கப்பட்டதுன்னு சபாநாயகர் அனௌன்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த போஸ்ட் அது. அதை வந்து இந்த கூட்டணிக்காரர் 2 பேரும் கேட்குறாங்கன்னா, modi 72 அமைச்சரை வச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. அத்தனை பேர்த்து குடும்பியும் அந்த சபாநாயகர் கையில் இருக்கும். அந்த தலைவலியை என்னத்துக்கு rahulgandhi வாங்கிக்கிறாருங்கிறது என்னுடைய கருத்து. இது அவங்களும் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. இது அந்த குடைச்சல் இது பூராவுமே nitishkumarும் chandrababunaidu வந்து rahulgandhi கொடுத்துருவாங்க. அதனால யோசிக்கணும். இப்போ நடக்க போகிறது என்னக்கா, ஆனால் இதில் பாதிக்கப்படுறது மக்கள் தான். எந்த ஒரு நலத்திட்டங்களும் வராது. ஏற்கனவே modi முழு அதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தபோது ஓரளவும் செய்யாத ஆசாமி 10 வருஷம் தண்டத்துக்கு நாட்டையே குட்டிச்சோறு பண்ணிட்டு போயிட்டார். இதுக்கு மேலே கெடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு பண்ணிட்டார். மைனாரிட்டி அரசாங்கம் இருக்கும்போது மெஜாரிட்டி இருந்தபோதே செய்யாத ஆசாமி இதில் வந்து நான் இதுக்கு இதை கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கிறதுல தான் அவருக்கு டைம் போக முடியும், மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டார். இதையெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு ஒரு அரசாங்கம் ஒன்று நடக்கிறதுக்கான வழிமுறைகளை பார்க்கணும். வந்தாச்சு, ஆட்சி அமைச்சிட்டாங்க, இனிமேல் வந்து ஸ்மூத்தாக போகிறதுக்கு பார்க்கணும். ஆட்சி மாறினா நீ அமைச்சராக இருந்தாங்கன்னா நான் அமைச்சராக இருந்தேன், மக்களுக்கு சேவை செய்ய தானே வந்திருக்கிறீங்க. அந்த மாதிரி எண்ணமே யாருக்கும் இருக்கிற மாதிரி தெரியலையே. இந்த பதவியில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ அடிச்சுக்கிட்டு போகலாங்கிற எண்ணத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த 540 பேரும் அந்த எண்ணத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பொதுமக்களுக்கு முறையில் சொல்கிறேன் நான். இந்தியா கூட்டணிக்கு அதே தான், அது மாதிரி தான் தோணுது, அவங்களுக்கு அதான் தோணுது.
இல்ல, இப்போ மெஜாரிட்டியில பாஜக வெற்றி பெறல, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அவங்கள தூக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த பதவியை கொடுத்துடலாம் இல்லையா? என்னதான் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் பின்னாடி பாத்துக்கலாம் இல்லையா?
அதுதாம்மா இல்லை
அவங்களாலதான் நம்ம இப்போ இங்க இருக்கோம் அப்படின்னும் போது கண்டிப்பா அந்த பதவியை கொடுக்கலாம்ல.
கொடுத்து தான் ஆகணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. modi வந்து உனக்கு கொடுக்க மாட்டேன்னாக்கா ரைட் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கதை ஓவர். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சக்கூடாது. யாருக்கு சபாநாயகர் யாருக்கு துணை சபாநாயகருங்கிறது ரெண்டையுமே அவங்களுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் கொடுத்துட்டாக்க அப்புறம் ஆளுங்கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஆனால் ஆளுங்கட்சி வந்து துணை சபாநாயகரை வச்சுக்குவாங்க. இதை இல்லாட்டி எதிர்கட்சிகளுக்கு வந்து கூட்டணியில் இருக்கவங்களுக்கு துணை சபாநாயகர் வழக்கமாக அப்படி தான் நடக்கும். நாடாளுமன்றத்தில் கூட்டணியில் இருக்கவங்களுக்கு துணை சபாநாயகரை கொடுப்பாங்க. அது மாதிரி தான் congress ஆட்சியில் இருந்தபோது என்னுடைய நெருங்கிய நண்பர் தம்பிதுரை அவர்களை வந்து அவர் அதிமுகவில் வெற்றி பெற்றார். கூட்டணி கட்சிங்கிற முறையில் அவருக்கு துணை சபாநாயகர் போஸ்ட் கொடுத்தாங்க. துணை சபாநாயகர் போஸ்ட் தான் வழக்கமாக கொடுப்பாங்க. சபாநாயகர் போஸ்டே கேட்டாங்கன்னாக்கா modi யோசிக்கணும். ஏன்னா அவருடைய ஆட்சி நீடிக்கிறதுக்கு சபாநாயகர் போஸ்ட் வந்து மந்திரிகளை விட அது முக்கியமான போஸ்ட். இது நீங்கள் ரொம்ப சுலபமாக சொல்லிவிட்டீங்க. இது வந்து சரி பெரிய பிள்ளைக்கு கொடுத்துருங்கள சொத்தை அப்படிங்கிற மாதிரி இல்லை. இது சர்வ அதிகாரமும் உள்ள நிலைமையில் வந்து இன்றைக்கி சபாநாயகருடைய ரோல் மிகப்பெரிய ரோல். அதனால் அதை வந்து கூட்டணி அரச கட்சிக்கு கொடுத்துவிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கிறதால அர்த்தம் இல்லை. இதெல்லாம் அரசியல் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும், modi க்கும் தெரியும். modi க்கு அட்வைஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது, modi வந்து பிராமணர்களால் ஆதரிக்கப்படுபவர். அவங்க மாதிரி என்ன மாதிரி போட்டு என்ன மாதிரி பண்ணலாங்கிற அவங்களுக்கு தெரிஞ்ச ராஜதந்திரமும் தகுதித்தமும் ஒரு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஆட்கள் அவங்க கரெக்டாக அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொடுப்பாங்க.
இப்போ 140 தொகுதிகள்லையும் வந்து வாக்குகளை விட வாக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயர் பத்திரிகை வந்து ஆதாரபூர்வமா வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொரு புறம் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை இந்த 241 தொகுதி கூட பாஜக இது போன்ற செயல்கள் செஞ்சுதான் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா, இதுதான்மா நாங்கள் முதல்ல இருந்து ஆரம்பத்துலேருந்து அதானே சொல்லிட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருக்கலை அப்படிங்கிறது தான் இந்த 240 இடத்துலேயே modi யினுடைய வெற்றி அந்த கேள்விக்குறி இருக்குது இல்லை. வாரணாசியில் வந்து இப்போ election commission மூலமாக தான் ஜெயிச்சார். எப்படி வானதி சீனிவாசன் கோயம்புத்தூரில் ஜெயிச்சாங்களோ அது மாதிரி தான் modi யும் ஜெயிச்சாருங்கிறாங்க.
கடைசி நிமிஷம் வரல அவருக்கு வந்து முன்னணி நிலவரத்துக்கு அவர் வரல. நான் 5 ரவுண்டு முடிகிற வரையிலும் அவர் வந்து மகா மோசமாக பின்னணியில் இருக்கார். அதுக்கப்புறம் தான் அவர் வர்றாரு மேலே. கடைசியில் தான் அவர் வர்றாரு. Modi ன்னு election commission தான் அவரை காப்பாற்றுச்சு, அவரை ஜெயிக்க வச்சதுங்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து நாடு முழுக்க நடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். மக்கள் மத்தியில் எலெக்ஷன் கமிஷனை பற்றி விழிப்புணர்ச்சி வந்ததுனால, வாக்கியந்திரத்தை பற்றி ஒரு தெளிவு வந்ததுனால அவங்களால எதிர்பார்த்த அளவுக்கு எலெக்ஷன் கமிஷனால் செய்ய முடியல. அதில் தான் மாட்டிக்கிச்சு. அவங்களும் சமாளிச்சு கிமாளிச்சு எப்படி 240 இடத்த கொண்டுட்டாங்க, கொண்டு கொடுத்துட்டாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா பல இடங்களில் 100 ஓட்டு 200 ஓட்டு, நாடாளுமன்றத்துக்கு வந்து 100 200 ஓட்டெல்லாம் வெற்றின்னே சொல்ல முடியாது, தோல்வின்னு தான் சொல்லணும். அது மாதிரி பல இடங்கள்ல இருக்குதுன்னாக்க ரீகவுண்ட்டு கேட்கணும். ரீகவுண்ட்டு கேட்டிருக்க வேண்டியது யாருனாக்கா எதிர்த்து நின்ற வேட்பாளர் கேட்டிருக்கணும். இப்போ இங்கே கூட பிரேமலதா வந்து தன்னுடைய மகன் வெற்றி பெற்றதை வந்து தடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்து என்ன சொல்லிடுறேன்னா, கவுண்டிங் முடிஞ்ச உடனே இதை எண்ணிக்கை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணியிருக்க முடியாது. ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணி அங்கே விட்டுட்டு அப்புறம் வந்து பேசுனாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய் நீங்கள் கொண்டு வர்றதுங்கிறது என்ன ஆகுங்கிறது வந்து அப்பாவுனுடைய கேஸுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பா சபாநாயகராக இருக்கார். 3 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் எம்எல்ஏ ஆனதை வந்து இன்னைக்கு வரல ரிசல்ட் வரல தெரியுமில்ல. தபால் வாக்குகள் மட்டுமே எண்ணப்பட வேண்டும். ஒரு 500 ஓட்டு தான் எண்ணணும். அந்த ஓட்டுகள் முடிப்பதற்கு இது ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லி தீர்ப்பை ஒத்தி வச்ச நீதிமன்றம் இன்னைக்கு வரல அந்த கேஸ் எடுக்கல. 3 எலெக்ஷன் அதுக்கப்புறம் நடந்துருச்சு. அதில் 2 தடவை அப்பா சபா இவர் 3 தடவை அதுக்கப்புறம் வெற்றி பெற்று சபாநாயகராக வேறு இருக்கிறாரு. இன்னும் அவருக்கு அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் முடியும் இன்னைக்கும் வரல. இதுதான் நீதிமன்றங்களுடைய லட்சணம். நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அடுத்த ஜென்மம் அதுக்கு அடுத்த நம்ம பேரம்பேத்தி எல்லாம் வந்து என்னமோ இந்தியான்னு ஒரு நாடு இருந்து தான் அங்கே கேஸ்னால தான் அதை பற்றி இப்போ சொல்கிறாங்கன்னு சொன்னால் கூட இதெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு இந்த நீதிமன்றங்களும் கேள்விக்குரியதாகிடுச்சு. இல்லை எப்படி election commission மேலே நம்ம சந்தேகப்படுறோமோ அதே அளவுக்கு சந்தேகம் நீதிமன்றங்கள் மேலேயே இருக்கு. அவங்க மக்கள் நம்பிக்கையை அவங்க இழந்துட்டாங்க. அதனால தான் கோர்ட்டுக்கு போனாக்க எந்த அளவுக்கு தீர்ப்பு கிடைக்குங்கிறது நம்பிக்கை ஒன்று நம்மளால் திட்டவட்டம் அந்த காலமாக இருந்தால் சொல்லிடலாம். கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, சட்டப்பூர்வமாக இந்த ரூல் பிரகாரம் அப்படி இப்படிலாம் சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை ரூல் பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ அதனால் நீதிமன்றம் என்றைக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது. இது வேணால் ஒரு பரபரப்பை உண்டாக்கலாம், பயமுறுத்தலை உண்டாக்கலாம். ஒருவேளை மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கிறதுனால நீதிபதிகள் பழைய மாதிரி பயப்படாமல் தைரியமாக, ஏன்னா நீதிபதிகளுக்கு இருந்த ஒரு கேட்ச் என்னன்னாக்கா ரிட்டையர் ஆனாக்கா கவர்னர் ஆகிடலாங்கிற காரணத்தினால தான் பல நீதிபதிகள் பாஜகவுக்கு ஆதரவாக தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை இல்லை. மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கவங்க வந்து தன்னிச்சையாக கவர்னர்களை போட முடியாது. அப்படி இருக்கிறதுனால இனிமேல் நீதிபதிகள் கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் சொல்கிற இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கேஸ் வழக்கு போட்டாங்கன்னா நியாயங்கள் கிடைக்கலாம். இந்த மொத்தமாகவே இந்த தேர்தலே செல்லாததாக்கி மறுதேர்தல் வந்தாலும் ஆச்சரியப்படாது. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் எந்த நேரத்தில் வேணாலும் கவிழலாங்கிறது வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்.
மம்தா பானர்ஜி அவர்கள் கூட இதே தான் சொல்றாங்க, பல்வேறு விமர்சகர்களும் அதே தான் சொல்றாங்க, இந்த கூட்டணியானது நீடிக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த நீடிக்காதுங்கிறதுக்கு அடையாளம் தான்மா 72 அமைச்சர்களையே. எனக்கு என்னுடைய தலைமையில் எல்லாம் நம்பிக்கை இருந்தாங்க, 10 பேர் தான் மந்திரியாக வைப்பேன், மற்றவெல்லாம் பேசாமல் இரு அப்படின்ட்டு போகலாம். என்னுடைய தலைமை பதவி போயிடுச்சு, இலாக்கா கூட மாற்ற முடியல, என்னுடைய ஆளுங்களுக்கு இலாக்கா மாற்றி கொடுக்க முடியல. தேர்தலில் ஜெயிக்காத நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் அதே போஸ்ட்டில் வந்து உட்கார்றாங்க. தோற்று போனவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்க வேண்டியிருக்குது, யாரையும் ஒதுக்க முடியல. அது அவருடைய தலைமை பதவிக்கு அவ்வளோ பெரிய ஆட்டம் அவங்களுக்குள்ளாரே இருக்குது. அவங்களுக்கு இந்தியா கூட்டணி கவுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் கூட இருக்காங்க இல்லையா, 240 பேரில் modi யை விட்டாக்க modi யை கவுக்கிறதுக்கு 239 பேர் இருக்காங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை அதுதான். அதனால தான் அவர் நடுங்கி போய் கிடக்கிறார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தடுமாறி கிடக்கிறார். அதுதான் நிலைமை.
இப்போ ஷிண்டே அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி maharastra ல பின்னடைவு வந்ததுக்கு காரணமே பிரதமர் modi அவர்கள் நான் 400 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால மக்கள் மனசுல என்ன பதிஞ்சிடுச்சுன்னா, ஒருவேளை modi அவர்கள் மீண்டும் வந்துட்டாங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தையும் மாத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தினாலதான் வந்து இந்த தடவை ஒரு சரிவை சந்திச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு காரணத்தை சொல்கிறாரு. நாங்கள்லாம் என்ன சொன்னோம்னாக்கா, இந்தியா கூட்டணி வந்து தேர்தல் பிரச்சாரமே பண்ண வேண்டியதில்லை. rahulgandhi சொல்ல வேண்டியது ஒரே வரி தான், modi எதிர்த்து போர், நாங்கள் வந்து தேர்தலில் நிற்கிறோம், நாங்கள் தோத்தா modi தான் பிரைம் மினிஸ்டராக வருவார், உங்களுக்கு அது தேவையான ஒரு வார்த்தை கேட்டால் போதும், இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு கொடுத்துருவோம்னு சொன்னோம். வேறு எதுவுமே சொல்ல வேணாம். modi வந்துருவாருன்னு சொன்னால் போதும், பொதுமக்கள் எதிர்த்து ஓட்டு போட ஆவேசமாக போட்ட ஓட்டு தானே. மாத்திரை election commission கையில் வச்சுக்கிட்டாப்படி, அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டாப்படி, நீதிபதிகளை கையில் வச்சுக்கிட்டு சகல அதிகாரத்தோடு வச்சுக்கிட்டு எலெக்ஷனில் வந்த ஆசாமி மைனாரிட்டி 240 இடத்துல வைக்கும் 70 இடத்துல தோற்று போய் காலி மைனாரிட்டி ஆகிறாருனாக்கா என்ன அர்த்தம்? மக்கள் அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய உதவி மாத்திரம் இல்லாமல் இருந்ததா ஒரு 100 சீட்டு கூட வந்திருக்க மாட்டார். அதுதான் உண்மை.
rss உடைய மூத்த தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆணவம் பிடிச்சதுனாலதான் இந்த மாதிரி ராமர் கடைசி நேரத்துல கூட காப்பாத்தல, 240 தொகுதிகள் தான் வந்து பாஜக வெற்றி பெற்றுச்சு, ஆணவம் மட்டும்தான் காரணம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காரணம் என்னன்னா, rss கோட்பாடுகள் பிரகாரம், விதிகள் பிரகாரம் modi வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியாது. அவங்க ரூல் எப்படின்னாக்கா 75 வயசு ஆகிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடணும். 2 தடவைக்கு மேலே பதவியில் இருந்துட்டாக்கா போயிடணும். இதெல்லாம் எல்லா வகையிலுமே modi வந்து அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்திருக்கணும். அந்த காரணத்தை காட்டி தான் வாஜ்பாய் வெளியே போனார், அந்த காரணத்தை காட்டி தான் அத்வானி வெளியே போனார், முரளி மனோகர் ஜோஷி அப்படி தான் போனாங்க, சுஷ்மா ஸ்வராஜ் அப்படி தான் போனாங்க, எல்லா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போயிட்டாங்க. இந்த ஆள் மாத்திரம்தான் இந்த விஷயத்தை சொன்னதுக்காக நிதின் கட்கரியை வந்து பழி வாங்கினார். சிஏஜி அறிக்கை வெளியிட்டு 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் உன் துறையில் நடந்ததுன்னு தன்னை எதிர்த்து பேசுனதுக்காக அவர் மேலே பழி போட்டு அவரை அடக்குனார். அதுக்கடுத்து அப்படி ஆதித்யநாத் ஏதோ சொன்னார். அந்த இடத்துல ஒரு இடைத்தேர்தல் நடத்தி அவரை தோக்கடிச்சு பி கேர்ஃபுல் அப்படின்னாரு. இதெல்லாம் பார்த்து தான் அன்றைக்கி வந்து அவங்க பேசாமல் வந்துட்டாங்க. ஒன்று இப்போ மைனாரிட்டி ஆகிடுச்சுன்ன உடனே மோகன் பகவத் வந்துட்டார். இவருக்கு இந்த ஆட்சியே நீடிச்சா கூட modi பிரைம் மினிஸ்டராக கண்டினியூ ஆவாராங்கிறது ஒரு கேள்விக்குரிய மிகப்பெரிய கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. இல்லை, italy தான் அவருடைய கடைசி வெளிநாட்டு பயணமாக இருக்கும். அந்த உடனே பதவி போனால் ஆச்சரியப்படும்.
அப்போ rss உடைய சப்போர்ட் இப்போ modi அவர்களுக்கு இல்லையா?
இல்லை, கிடையாது. இது அதனால தான் வந்து ஆதித்யநாத்தா நிதின் கட்கரியான்ற பேச்சு வர ஆரம்பிச்ச போது தான் உடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் தோக்கடிச்சு என்கிட்ட விளையாடினோ தொலைச்சி முடியும்னு காட்டினாங்க. அதனால தான் rss கொஞ்சம் பேசாமல் இருந்துட்டாங்க. அதனால தான் amitshah நம்ம மேலே ஏதாவது கை வச்சிட போகிறான்னு சொல்லி rss அப்படி ஒரு இது விதியே கிடையாதுங்கிற மாதிரிலாம் கதை பேசி தன்னை காப்பாற்றிக்கிட்டார். இப்போ அவர் அப்பர் ஹேண்டை எடுத்துக்கிட்டார், தமிழிசை அவர் வந்து மிரட்டினதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா தமிழிசை வந்து modi யோட ஆள், அண்ணாமலை வந்து தன்னோட ஆள். என்னுடைய ஆளை வந்து நீ மிரட்டினா தொலைச்சி போடுன்னு மிரட்டுறாருனாக்கா என்ன அர்த்தம்? modi யோட ஆட்களை வந்து மிரட்டுற அளவுக்கு amitshah இப்போ மறுபடியும் பவருக்கு வந்துட்டார். எவ்வளவு இதுதான், அதை தான் சொல்கிறேன். modi யை கவுத்துறதுக்கு இந்தியா கூட்டணி முயற்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கக்கிட்ட இருக்கிற 240 பேரில் 239 விரோதிகள் modi க்கு இப்போ இருக்காங்க. அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியது, நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா போதும்.
இப்போ ஸ்பைஸ் ஜெட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மாத காலத்திற்கு நாங்கள் அயோத்திக்கு எந்த ஒரு ஃப்ளைட்டும் விடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த பயணிகள்லாம் கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க அயோத்தி கோயிலுக்கு போகாமல் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் ஏன் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது ஒரு வாக்குறுதியாக கொடுத்து தான் பாஜக போன தடவை ஆட்சிக்கு வந்தாங்க. அப்படின்னும் போது ஏன் மக்கள் திரண்டு போய் பார்க்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்கிறது ரெண்டு இடம். ஒன்று ராமேஸ்வரம், இன்னொன்று வந்து காசி. இது ரெண்டுமே ராமேஸ்வரம் வைணவத்தலம், ஆனால் சிவனை வழிபட்ட இடம். காசி சிவனை வழிபடுற இடம். இது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ராமர் கோயிலை இவங்க வந்து இது பண்ணாங்க. வைணவத்தலம் ஒன்று நமக்கு இருக்கணும் அப்படின்னு. வைணவத்தலம் எதுவுமே வந்து புனித ஸ்தலமாக எதுவுமே கிடையாது. அதனால் வைணவத்தலம் ஒன்று வேணுங்கிறதுக்காக தான் ராமர் பிறந்த இடம்னு சொல்லி இந்த இடத்த சொன்னாங்க. அங்கே ஏற்கனவே முஸ்லீம் மதத்தினுடைய இது ஒன்று இருக்குது, அது மேலே இவங்க கட்டினாங்க. ராமரை பொறுத்தவரை நீங்கள் அவரை கடவுளாக்குறதுக்கு நீங்கள் எவ்வளவோ காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆளை கடவுளாக எவனும் ஏற்றுக்குவான்? ஒரு பீட ராஜா ஜாதகம் பகுத்தறிவு இதுதான் நான் பேசுகிறது. அவர் கதையை படிக்கும்போது என்னவா வேணாலும் பிறக்கலாம், ராமனா மாத்திரம் பிறக்கக்கூடாதுங்கிறது தான் அந்த கதையில் வந்திருக்கிற ஒரு விஷயம். ராஜ குடும்பத்தில் பிறக்கிறான். அப்போ பிறந்து 10 வயசு ஆன உடனே விஸ்வாமித்திரா யாரோ வந்து கூட்டிக்கிட்டு காட்டு கூட்டிக்கிட்டு போய் வில்லு வித்தை கற்றுக் கொடுக்குறா, அது இதுன்னு காட்டியே வச்சுருக்காரு. ராமன் லட்சுமணன் போய் எல்லாம் கற்றுக்கிட்டு திரும்பி வர்றாங்க. அந்த தாடகை வதை அது இது இதெல்லாம் அகலிகை சாபம் சொன்னால் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, சீதையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தான். சீதையை கல்யாணம் பண்ணிட்டு வர்றான் ஊருக்கு. ஊருக்கு வந்து தசரதா வந்து சரி நீ ராஜா ஆயிடுன்னு மூத்த மகங்கிற முறையில் பதவி பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. நாளை காலையில் ராஜா ஆகணும், இன்றைக்கி ராத்திரி அகலிகை காட்டுக்கு போனான்ட்டா. ஊரில் வச்சுருந்தா கூட பரவாயில்ல, நாட்டிலேயே கூட அரண்மனையில் கூட காட்டுக்கு போட்டு துரத்தி விட்டான். சரி காட்டியாவது போய் பொண்டாட்டியோட ஜாலியாக இருப்பான்னு பார்த்தாக்கா, அவள் பார்த்தா இவன் கூட எவன்டா காட்டில் உட்காந்துருக்குது, ராவணன் கூப்பிட்டோன்னு அவள் கிளம்பி போயிட்டான். பொண்டாட்டி விட்டுட்டு சோகமாக உட்காந்துருந்தான். அப்போ தான் இந்த ஆஞ்சநேயர் வந்து பார்த்துட்டு, ஏயா என்ன பார்த்தா இப்படி இலை உளுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க, பொண்டாட்டி எவனோ தூக்கிட்டு போயிட்டா, யார் ராவணன், நான் போய் கூப்பிட்டு வரேன். ஏன்னா இவனால் போய் கூப்பிட்டு வர முடியாது, அதுக்கு யோகிதை இல்லை. ஆஞ்சநேயர் தான் போய் கூப்பிட்டு வரான். அவள் 14 வருஷம் பேசாமல் உட்காந்துக்கிட்டாமா அந்த அம்மா. சீதை வரமாட்டேன்ட்டாள. அவள் என்ன சாக்கு சொல்லிவிட்டான்னா, திருப்பி கூப்பிட்டு போனால் காட்டில் தான் விட்டுருவானுங்கன்னு தெரியும் அவளுக்கு. அவர் ராவண அரண்மனையில் ஜாலியாக இருக்கிறா. இதை விட்டுட்டு அவங்ககிட்ட போய் காட்டை வந்து அவசரப்படுறது, அவன் வந்து கூட்டிகிட்டு போனால் தான் ஆச்சு தெரியும். ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும், அவனுக்கு அந்த கையாலாகாத ஆள், அவன் கூப்பிட்டு வர மாட்டான். 14 வருஷம் அவன் ஜாலியாக அரண்மனையில் இருந்தான். இருந்துட்டு அப்புறம் தான் இவங்க வேறு வழி இல்லாமல் கூப்பிட்டு வந்தாங்க. அதை அவன் நினச்ச மாதிரியே பண்ணான் அந்த ஆள். கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்தோடனே ஊரில் இருக்கிற ஜனங்க ஏதோ கிண்டல் பண்ணாங்கன்னு மறுபடியும் காட்டுக்கு துரத்தி விட்டான். பிள்ளைங்க பிறந்தது, பிள்ளைங்களுக்கு அப்பனே யாருன்னு தெரியல, ராமன் தான் தான் அப்பா என்ன தெரியாமல் அவனை அடித்து துரத்தி பசங்க அடித்து உத தாங்காமல் சரயு நதியில் விழுந்து தற்கொலை பண்ணிட்டு சாகுறான். அந்த ராமனுக்கு போய் கோயிலை கட்டினா, ஒரு பீட ஜாதகம் உள்ள ஒரு ராமனுக்கு கோயிலை கட்டினா அதனுடைய விளைவு தான் நாளைக்கு பட்டாபிஷேகம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாதிரி உளுந்து எழுந்திரிச்சு ராமருக்கு கட்ட அந்த ராமருடைய பீட ஜாதகம் modi க்கு பிடிச்சிக்கிச்சு. நீ காட்டுக்கு போன மாதிரி கிடக்குறாரு. அதை அந்த மாதிரி ஒரு சாமியை யாரும்மா கும்பிட போவா? எந்த சாமிக்குமே போய் கும்பிட்டா இப்போ வந்து திருப்பதிக்கு ஏன் அவ்வளோ கூட்டம் போகுது? செல்வத்துக்கு அதிபதி. அங்கே போனால் காசு கொழிக்குது, வருமானம் வருது. அதனால தான் திருப்பதிக்கு அவ்வளோ இருக்குது. முருகனுக்கு எத்தனையோ படை வீடுகள் இருந்தாலும் பழனி ஆண்டியா இருந்தாலும் வசூல் ஜாஸ்தி. அது மாதிரி அந்த மாதிரி போனாங்க வசூல் ஆகும், நம்ம பணக்காரர் ஆகலாங்கிற சாமிகளுக்கு தான் வாழ்க்கையில் வளமாக இருக்கவங்க முடியுங்கிற சாமிகளுக்கு தான் கடவுளுக்கே அப்போ தான் மரியாதை. அதனால தான் அந்த மாதிரி ஒரு பின்னணி இல்லாத ஒரு ராமர் கோயிலுக்கு அவன் வருவான்? பக்தர்கள் வரல. நீ ஏதோ ஒரு தேர்தல் ஸ்டண்ட்டுக்காக அடித்தா அதுக்காக கொஞ்ச நாள் வந்தாங்க. பட்டேல் சிலை ஒன்று வச்சாங்களே 3000 கோடி ரூபாயில். என்ன சொன்னாங்க? சுற்றுலாத்தலமாக அது மாறிடும், உலகம் முழுவதும் வந்து பார்க்க வருவாங்கன்னு. ஒரு ஈ காக்கா வர மாட்டேங்குது.
யார் பார்க்க வர்றா? சுற்று 3000 கோடி போனது தான் மிச்சம். அதே தான் ராமர் கோயில். கோயிலுக்குன்னு ஒரு ராசி இருக்கணும், அப்போ தான் வருவாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் வரலாற்றில் புகழ்பெற்ற கோயில். திருப்பதிக்கு கிட்ட கூட வரலையே, அதுக்கு இது இல்லையே. இங்கே திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் இருக்குது. இன்றைக்கி சென்னையை சுற்றி இருக்கிற கோயிலே மிக அதிகமான வருமானம் உள்ள கோயில் அதுதான். அது ஒன்றும் பெரிய புகழ்பெற்ற கோயில் இல்லை. இது பண்ணுற அந்த சக்தி உள்ள சாமியாக இருந்தால் தான் வருவாங்க. அந்த பேர் வேணும் உங்களுக்கு. வேளாங்கண்ணிக்கு வர்ற கூட்டமும் நாகூர் தர்காவுக்கு வர்ற கூட்டமும் இந்துக்களுடைய கூட்டம் அங்கே அதிகம். சாமிக்கு சக்தி இருக்குதுன்னு மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தான் அந்த கோயிலே இதாகும். இன்றைக்கி இருக்கிற கபாலி கோயிலும் பார்த்தசாரதி கோயிலும் எத்தனை பேர் அவங்க வந்து பெரிய இதை 63 விழாவும் அந்த இதை தவிர வேறு எதுக்காக எல்லாம் பெருசாக போகிறாங்க? இங்கேருந்து இங்கே இருக்கிற பார்த்தசாரதிகளுடைய உருவம் தான் அங்கே திருப்பதியில் இருக்குது. அங்கே கூட்டம் போகுது, இங்கே ஏன் வரமாட்டேங்குது? சாமிக்கு சக்தி கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து எந்த கோயிலாக இருந்தாலும் எதுவாக எந்த சாமியாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சக்தி இருக்குதுங்கிறது நிரூபணமானாலோடய மக்கள் போக மாட்டாங்க. நீ கோயிலை கட்டி என்ன பிரயோஜனம்? கட்டிவிட்ட உடனே அந்த ஸ்பைஸ் ஜெட்டுக்காரருங்க நம்ம அவங்க மொதல் ஃப்ளைட்டை விட்டு நம்ம அடிச்சிடலாம் காசுன்னு பார்த்தாங்க. சாமிக்கு மரியாதை இருந்தாலும் உன் பிள்ளைங்கள வருவாங்க.
யூபியில் ஒரு சில இடங்கள்ல வந்து தேர்தல் டைம்ல ஏதோ ஒரு குளறுபடியாக இருக்கு, தேர்தல் ஸ்டாஃபே வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் வந்து எங்களுடைய வேட்பாளர்கள்லாம் அங்கே தோற்று போயிருக்காங்க.
election commission ஐ பற்றி தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்கிறோம். நம்ம எங்கெல்லாம் சான்ஸ் கிடைச்சதோ அங்கெல்லாம் வேலையை காட்டியிருக்காங்க. அதில் ஒரு பெரிய உதாரணம் வந்து modi யினுடைய வெற்றி.
இல்ல, தேர்தல் ஆணையம்ங்கிறது வந்து மக்கள் அனைவரும் வந்து நம்ப
ஏமா நீதிபதிகளே வேலை போயிட்டாங்கும் போது அப்புறம் தேர்தல் ஆணையத்தை வந்து நீங்கள் எல்லா பதிவுகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு நாட்டினுடைய கண்ட்ரோல் வந்து சீஃப் election commission கையில் போயிடும். தேர்தல் ஆணையர் யார் இருக்காங்களோ அவர்கிட்ட போயிடும். தினசரி அவர் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுப்பார், என்ன நடந்துருக்குது, என்ன தேர்தலுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கு, என்ன இது பண்ணியிருக்குன்னு எல்லா விஷயமும் பேசிக்கிட்டு இருப்பார். இந்த தேர்தல் ஆணையர் நீங்கள் என்னைக்காவது பார்த்தீங்களா? எத்தனையோ கட்சிக்காரர்கள் போய் அவரை பார்த்தாங்க. அவங்க என்ன பேசுனாங்க, அவங்களோட என்ன விவாதிச்சாங்க, ஒரு வார்த்தை அவர் பேசலை. தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முந்தின நாள் தான் அவர் வந்து காட்சி கொடுத்தாரு. நான் காணாமல் போயிட்டேன்னு சொல்கிறாங்களாம், அதனால தான் நான் காட்சி கொடுத்தேன்னாரு. அதை தவிர நீங்கள் என்னைக்கு அப்போ யாருக்காவது தேர்தல் ஆணையருடைய பேர் தெரியுமா நமக்கு? அந்த அளவுக்கு தலைமுறையாக இருந்தார். ஆனால் மக்கள் விழிப்புணர்ச்சிக்கு வந்துருச்சு. வந்துட்டதுனால தான் அவரால் எதிர்பார்த்த அளவுக்கு modi க்கு அவரால் சப்போர்ட் பண்ண முடியல. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி மைனாரிட்டி கவர்மெண்ட். அது நிறைய கேஸுகள் உண்டு, நீங்கள் நிறைய வழக்குகள் போடலாம். அந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறதுனால நீதிபதிகள் கொஞ்சம் நேர்மையாக நடந்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா சில தீர்ப்புகள் வரலாம். அதனுடைய விளைவு இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் கவிழ்ந்து போகலாம், சொல்ல முடியாது. இன்னும் ஒரு மாதம் வரலும் பார்க்கணும். ஒரு மாதத்துக்குள்ளார அவருடைய பல விஷயங்களை எப்படி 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 ஆட ஆரம்பிச்சதுன்னா இது நிலைக்காதுங்கிற மாதிரியான எண்ணம் வந்ததுன்னா அமலாக்கத்துறை கையை விட்டு போயிடும், நீதிபதிகள் கையை விட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா modi காலி, அவ்வளோ.
உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.